அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் கீர்த்தி ஜி. நான் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் தான் இது. டைப்பிஸ்ட் எடுத்திருக்கேன். டைப்பிஸ்ட் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன் அப்படின்னா என்னுடைய ப்ரிப்ரேஷன் வந்து ஜஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸ் தான். ஆஸ் எ இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டாக வந்து ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல நான் வந்து கிளியர் பண்ணியிருக்கேன். ரொம்ப பெருமையாக இருக்குது. தமிழில் நைன்ட்டி வந்து ஸ்கோர் பண்ணேன். நான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன யோசித்தேன் அப்படின்னா, நம்ம காம்படிட் பண்ண போகிறது தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் கூட, நம்மளால முடியுமா முடியாதா அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தது. இன்னொன்று கொரோனா பேட்ச்னு கொரோனா ஸ்டூடெண்ட்ஸ் வேறு இருந்தீங்க. ஸோ காம்படிஷன் ஹெவியாக இருக்கும். எனக்கு ஆரம்பிக்கவே ரொம்ப பயமாகவும் பதட்டமாகவும் இருந்தது. ஆனால் நான் யோசிச்சது என்ன அப்படின்னா, ரிசல்ட்டை பற்றி நான் யோசிக்கல. நான் தமிழ் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நான் படிக்கிற கொஷின், நான் படிக்கிற சிலபஸ்லேருந்து கொஷின் வந்தால் நான் கரெக்டாக அட்டம்ப்ட் கொடுக்கணும், நான் படித்த கொஷினை தப்பு இல்லாமல் பண்ணணும், இந்த ஒரு தாட் மட்டும்தான் இருந்தது. ஸோ அந்த தாட்டில் தான் நான் ஃபுல்லாக என்னுடைய ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜியை கொண்டு போனேன். அதே மாதிரி தான் ரிசல்ட்டும் எனக்கு வந்து நல்லபடியாக இருந்தது. நான் ஒருவேளை ரிசல்ட்டை பற்றி யோசிச்சிருந்தேன் அப்படின்னா எனக்கு ரொம்ப ப்ரெஷராக இருக்கும். ஸோ நான் இப்படி தான் என்னுடைய ஸ்ட்ராட்டஜியை வந்து கொண்டு போனேன். பிகினர்ஸ்க்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு யோசிக்க கூடாது, காம்படிஷனை பற்றி யோசிக்கவே கூடாது. உங்களால் முடியும் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா யாரும் நம்மளுடைய சரௌண்டிங்ஸ் உடைய பேச்சை வந்து கேட்காம நீங்கள் வந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்டாக வித்தின் சிக்ஸ் மந்த்ஸில் என்னால் கிளியர் பண்ண முடியும் அப்படின்னா உங்களாலையும் வந்து கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும். ஸ்டடி ஸ்ட்ராட்டஜியில் வந்து நான் morning two o'clock to six வரைக்கும் வந்து படிப்பேன். ஆஃப்டர் சிக்ஸ் டு எயிட் வந்து தூங்கிடுவேன். பட் இது வந்து ஒரு மதர் இன் லா வீட்டில் ஒரு ப்ராப்ளமாக எடுத்துக்காம என்னை வந்து கீப் ஆன் படிமா, எதுவும் தப்பு கிடையாது. ஐ மீன் நான் நார்மலாக சொல்கிறது என்ன, மதர் இன் லா வீட்டில் கொஞ்சம் பயம் இருக்கும், எந்த ஒரு வேலையும் செய்யாமல் இப்படி படிக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்க அதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்காம என்னை படிக்க வச்சதுக்கு நான் உண்மையாலே இந்த ஸ்டேஜ்ல அவங்களுக்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். அண்ட் என் ஹஸ்பண்ட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட். என் பேரண்ட்ஸ் படிக்கிறதுக்கு பிளாட்ஃபார்ம் போட்டு கொடுத்துருந்தாலும் ஆஃப்டர் மேரேஜ் எனக்கு ஒரு ஸ்ட்ராங் பில்லராக இருந்தது என்னுடைய ஹஸ்பண்ட் தான். நான் அவருக்கு உண்மையாலே ரொம்ப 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 thank பண்ணிக்கிறேன். உண்மையாலே நான் ரொம்ப பயந்தேன், ஆஃப்டர் மேரேஜ் வந்து நம்மளும் நார்மலாக ஒரு ஹோம் மேக்கராக நம்ம லைஃப் வந்து போயிடுமோ அப்படின்னு பயந்தேன். பட் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணதுனால எனக்கு இந்த வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. இன்னொன்று நான் சொல்கிறேன், ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல கிளியர் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து ஃபெயிலியர்ஸே பார்க்கலையா அப்படின்னா இல்லை, நானும் நிறைய ஃபெயிலியர்ஸ் பார்த்துருக்கேன். நான் சார் எந்த தப்பெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரோ அந்த தப்பை எல்லாத்தையும் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி தான் இங்கே வந்திருக்கேன். நான் டூ தௌசண்ட் எயிட்டீனில் இங்கே வந்து ஜாயின் பண்ணேன். பேங்கிங்காக ஜாயின் பண்ணேன். டூ இயர்ஸ் படித்தேன். எஸ்பிஐ கிளர்க்கு ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணேன். மெயின்ஸ் எழுதுனேன், எனக்கு முடியல. அதுக்கு மேலே யோசிச்சு பார்த்தாலும் மெயின்ஸ் கிளியர் பண்ணுற அந்த தாட்டே எனக்கு இல்லை. வீட்டுக்கு ரிட்டர்ன் போயிட்டேன். பட் என்னுடைய பேரண்ட்ஸும் வந்து முடியலன்னா விட்டுருமா, வேண்டாம், ப்ரெஷர் போட்டுக்காத அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஸோ அங்கே வந்து சார் சொன்னது என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு ஃபீல்டில் இருக்கீங்க அப்படின்னா குவிட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் நாங்கள் அந்த தப்பை தான் பண்ணேன். குவிட் பண்ணிட்டு வீட்டுக்கு போயிட்டு பிஎட் பண்ணேன். பிஎட் பண்ணதும் ஓகே இந்த காம்படிட்டிவ் ஃபீல்டை விட்டு வந்தாச்சுன்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸ் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. பட் மேரேஜ்க்கு அப்புறம் இந்த டிஎன்பிஎஸ்சியில் என்னுடைய ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல, அதுவும் நல்ல டிபார்ட்மெண்ட்ல நான் வந்து கிளியர் பண்ணியிருக்கேன். One sixty eight questions revenue department எடுத்திருக்கேன். Thank you.
என்னோட பேர் முனிராஜ். நான் இங்கே டூ தௌசண்ட் செவன்டீனில் ஜாயின் பண்ணியிருந்தேன் பேங்கிங்கு. இது வரைக்கும் சுகேஷ் சார் கேஸை தவிர எந்த கேஸும் அட்டன் பண்ணதே கிடையாது. ஒரு மந்த் வந்து கிளாஸ்க்கு வருவேன், மறுபடியும் ஒரு ஃபேமிலி ப்ராப்ளம் வரும். சிக்ஸ்டீன் இயர்ஸில் நான் என்னோட ஃபேமிலி டேக் ஓவர் பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு அப்பா இல்லை, இறந்துட்டாங்க. எங்கள் அப்பா என்னை படிக்க வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. என்னோட என்னோட அதிகபட்ச ஆசை இது காம்படிட்டிவ்ல கிடையாது, நான் ஒரு பெரிய ஹேக்கராக ஆகணும் அப்படின்றது தான் என்னோட தாட்டாக இருந்தது. படிக்க வைக்க மாட்டேன்னு சொன்ன உடனே நான் எல்லாமே ட்ராப் பண்ணிட்டேன். என்னோட எல்லா பிளானும் போச்சு. இப்போ வரைக்கும் எல்லாமே கூகுள் தான் எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்ருக்கு. ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ஒரு சின்ன ஹேக்கராக இருக்கேன், அவ்வளோதான். இங்கே நிறைய பேர் சக்ஸஸோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்புன்னு சொன்னீங்க. நான் இன்னும் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பை எடுத்து வைக்கலன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் நிறைய விஷயம் அச்சீவ் பண்ணுறதுக்காக படிச்சிருப்பீங்க. ஆனால் ஒரு விஷயம் என்னென்னா, நான் பழி வாங்குறதுக்காக படிக்க வச்சேன்றது யாருக்குமே தெரியாது. இங்கே இன்னி வரைக்கும் இந்த ரிசல்ட் வந்ததுலேருந்து ஊர்லையா இருக்கட்டும் இல்லை ரிலேஷனாக இருக்கட்டும், ரிசல்ட்டை கேட்டு நல்லது, சந்தோஷம், இன்னும் நல்லா படிங்க, வளருங்க அப்படின்னு சொன்ன ஒரு ஆள் கூட என் கண்ணுக்கு இது வரைக்கும் தென்படலை. எப்படி வேலை கச்சிச்சு, எவ்வளோ கட்டினீங்க, என்னென்ன பண்ணீங்க, யாரை பிடிச்சிங்க அப்படி தான் கேட்டுட்டு இருக்காங்க. இன்னி வரைக்கும் கூட நல்லா இருக்கணும்னு சொல்லி ஒரு ஆள் நான் கேள்விப்பட்டதே கிடையாது. அவ்வளோ பொறாமையாக இருக்காங்க அவங்க எல்லாருக்கும். இன்னும் இப்போ ரீசெண்டாக வீட்டில் கேள்விப்பட்டேன், என்ன பெரிய கலெக்டர் வேலை கட்சிச்சா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கலாச்சிட்டு இருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த பழி வாங்குற மொதல் ஸ்டெப்பே இவங்களை கலெக்டர் ஆகிறது தான். சீக்கிரமாக பழி வாங்கிடலாம், அதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் மொதல் ஸ்டெப் எடுத்து வைக்கல, அது இன்னும் பெருசாக இருக்கும். எப்படி பழி வாங்கணும்னா, அவங்க ஒரு கஷ்டம்னு வரும்போது நாம வந்து இல்லைன்னு சொல்லவே கூடாது. அந்த உதவின்னு கேட்டு வரும்போது அதை செஞ்சு பழி வாங்கணும். அப்போதான் காலம் முழுக்க மறக்கவே மாட்டாங்க அந்த பழி. அப்படிதான் பழி வாங்க போகிறோம் எல்லாரையும். இன்னும் நிறைய பழி வாங்குற திட்டம்லாம் இருக்கு. நான் ரெண்டு பேரும் லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணிக்கணும். வீட்டில் யார் எந்த வீட்டில் ஒத்துக்கல, தனியாக தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் படித்தோம். ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் வேலை செஞ்சு அவளை நான் படிக்க வச்சேன். ஆறு மணி நேரம் தூங்குவேன், அவ்வளோதான். எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் நான் கஷ்டப்பட்டு பண்ண ஒரே ஒரு நல்ல விஷயம் இதாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பதினெட்டு மணி நேரம் அதோட உழைப்போட சின்ன பரிசு தான் இது. இது இதோட நிறுத்தவும் போகிறதில்ல, அவ்வளோதான். இது இதுக்கு மேலே இருக்கும். கண்டிப்பாக எல்லாரையும் பழி வாங்க தான் போகிறேன் ஒரு நல்ல இடத்துல. எல்லாரும் இது சக்ஸஸ்னால் ஒன்றும்லாம் இல்லை, அது ஒரு சிம்பிள் தான். எதையுமே நம்பாம பிளைண்ட் ஃபோல்டாக ஒரு விஷயத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணிட்டே இருங்க. யார் பேச்சும் கேட்காதீங்க. நீங்கள் ஒரு ஸ்டெப் ஏறுனா இது சக்ஸஸ்ன்னு சொல்கிறாங்களா அதை கூட கேட்காதீங்க. நீங்கள் போய் நிற்கிற இடத்துல கடைசியாக திரும்பி பார்க்கும்போது உங்களுக்குன்னு ஒரு பத்து பேர் இருப்பாங்கல்ல, உங்களுக்கு கீழே ஒரு பத்து பேர் இருப்பாங்க உங்கள் வேலையை செய்யறதுக்கு. அந்த இடம் தான் சக்ஸஸ். அந்த இடத்துக்கு போகிற வரைக்கும் யார் பேச்சையும் கேட்காதீங்க, யாரையும் பார்க்காதீங்க, எது சொன்னாலும் நம்பாதீங்க. உங்களா நீங்களா படித்து தெரிஞ்சு எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி கடைசி வரைக்கும் யாரையும் நம்பாம உங்களோட தாட்டில் இருங்க. இது சொன்னாங்க அது சொன்னாங்க, இப்படி ஓடாதீங்க அப்படியும் ஓடாதீங்க. ஒரே தாட்டத்தில் குதிரைக்கு கடிவாளம் போட்ட மாதிரி ஓடிட்டே இருங்க. நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம், அது உங்களை தேடி வரும். அவ்வளோதான். நன்றி.